Ice Age, Jurassic Park, dinosaur Island இப்படி உலகத்தில் என்னைக்கோ வாழ்ந்ததாக சொல்லப்படுற உயிரினத்தை வச்சு எடுக்கப்பட்ட கற்பனை படங்களை பார்த்துருப்போம். அந்த dinosaur உள்ளிட்ட விலங்குகளோட எலும்புகளை மியூசியமில் பார்த்துருக்கோம். அந்த எலும்புகளை வச்சு அந்த dinosaur இவ்வளவு பெரிய உருவத்தை வச்சு எப்படியெல்லாம் வாழ்ந்திருக்கும் அப்படின்னு படிச்சிருப்போம். டைனோசர்களோட முட்டைகளை மியூசியமில் வச்சுருப்பாங்க. இப்படி வாழ்ந்த மிருகம் எப்படி அழிஞ்சிச்சு அப்படின்னு பலதரப்பட்ட வகையில் ஆய்வுகள் இன்னைக்கு வரைக்கும் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. அந்த ஆய்வை பார்க்கறதுக்கு முன்னாடி dinosaur இருந்த காலத்தில் பூமியோட புவியியல் தன்மை எப்படி இருந்துச்சு, இந்த dinosaur இனமே எப்படி அழிஞ்சிச்சு? This is vinveli nokki dinosaur என்னும் மாபெரும் உயிரினம். சில திரைப்படங்கள் மூலமாக dinosaur இனத்தை பற்றியும் அவற்றின் வாழ்க்கை முறையை பற்றியும் ஓரளவுக்கு அடிப்படையாக கொஞ்சமாச்சும் நமக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் dinosaur வாழ்ந்த காலத்தில் இருந்த பூமியோட தட்பவெப்பநிலை பற்றியும் அப்போ இருந்த புவியியல் அமைப்பு பற்றியும் நமக்கு தெரியுமான்னு கேட்டால் ஒரு கேள்விக்குறி தான். ஜுராசிக் காலத்தில் இருந்த புவியியல் அமைப்புகள் அப்போதைய மரங்கள், தாவரங்கள் எல்லா உயிரினத்துக்கும் விருந்தாக அமைஞ்சிச்சு. எல்லா தாவரங்கள் செழிப்பாகவும் பசுமையாகவும் வளர்ந்துச்சு. பூமியில் முக்காவாசி பகுதி வெப்பமண்டல மழைக்காடுகளாக தான் இருந்துச்சு. ஜுராசிக் காலத்தில் நிகழ்ந்த கண்டத்தட்டு நகர்வு அக்காலத்தில் இருந்த காலநிலையில் பெரிய அளவு பாதிப்பை ஏற்படுத்துச்சு. மிகப்பெரிய கண்டமான பேஞ்சியா கண்டத்தட்டு நகர்வியல் கோட்பாடு டெக்டானிக் பிளேட் மொமெண்ட் படி அந்த பேஞ்சியா கண்டத்தை பல துண்டுகளாக பிரிச்சிச்சு. அந்த கண்டத்தட்டு பிரிவு காரணமாக கடலுக்கடியில் எரிமலையாக்க நிகழ்வுகள் பல நடந்து பெருங்கடல்கள் அதனோட பரப்பளவை விரிவாக்குச்சு. அது மட்டும் இல்லாமல் கடலோட தரைப்பகுதியில் இருந்து பெரிய பெரிய மலைகளை கண்டத்திட்டு நகர்வும் எரிமலை வெடிப்பும் உருவாக்குச்சு. இதனால் கடல் மட்டம் உயர்ந்து கரையோர பகுதிகள் பலவும் கடலுக்குள்ளே மூழ்கியதோட இல்லாமல் நிலப்பகுதியில் கடல் தண்ணி உள்ளே புகுந்து உள்நில கடல்களையும் உருவாக்குச்சு. நிலப்பகுதியில் பெருமளவு உருவான இந்த புதிய நீர்நிலைகள் வறண்ட நிலமாக இருந்த பூமியின் பழைய நிலப்பகுதிகளை ஈரப்பதம் நிறைஞ்சதாக மாற்றுச்சு. இந்த ஈரப்பதம் மட்டும் இல்லாமல் அதிக அளவு தாவரங்கள் காற்றுல இருக்கிற ஈரப்பதத்தையும் அதிகப்படுத்தி இது அதிகமான மழைக்கு வழிவகுத்துச்சு. தாவரங்களுக்கு உகந்த தட்பவெப்பநிலை ஏற்பட்டதால் தாவரங்களோட வளர்ச்சி அபரிவிதமாக இருந்துச்சு. மழைக்காட்டில் தாவரங்களுக்கு நல்ல சூழல் இருக்கும் அப்படின்னு நமக்கு தெரியும். இந்த சூழல் எதுக்கு வழிவகுக்கும்னு தெரியுமா? பல்லுயிர் தன்மைக்கு வழிவகுக்கும். அதாவது பல வகையான உயிரினங்கள் செழிப்பாக வாழ ஏற்ற வாழ்வாதாரம் அங்கே கிடைக்கும். இதில் ஆச்சரியம் என்னென்னா, ஜுராசிக் காலத்தில் துருவங்களில் பனிப்பாறையோ பனிமலையோ எதுவும் இல்லை. பூமியோட பெருவாரியான பகுதியில் மழைக்காடுகள் மட்டும்தான் இருந்துச்சு. இந்த காலத்தில் தாவரங்களால் சேகரிக்கப்பட்ட கரிமங்கள் தான் இன்னைக்கு நாம் நிலக்கரியாக யூஸ் பண்ணுறோம். கடல் மட்டம் உயர்ந்து கரையோர பகுதிகளை மூழ்கடிச்சு அது ஒரு ஆழமில்லாத கடல் பகுதியை உருவாக்குச்சு. இந்த மாதிரியான ஆழமில்லாத பகுதியில் பவளப்பாறைகள் வளர்ச்சி அதிகமாச்சு. அளவுக்கு மீறினால் அமுதமும் நஞ்சு அப்படின்னு ஒரு பழமொழியை நாம் கேள்விப்பட்டிருப்போம். அதே கதை தான் இங்கேயும். வெள்ளப்பெருக்கால் உருவான நீர் அதிகமான நீர்நிலையில் ஈரப்பதத்தை தந்து தாவரங்கள் வளர்ச்சிக்கு வழிவகுத்துச்சுன்னு பார்த்தோம்ல.
தாவர வளர்ச்சி பசுமையாக இருக்கும் இடத்துல காற்று எப்படி இருக்கும்? ஈரப்பதமாக தானே இருக்கும். ஈரப்பதம் பத்தாது அப்படின்னு சொல்லி தாவரங்கள் காற்றுல இருக்கிற ஈரப்பதத்தையும் பிடுங்குச்சு. அது மட்டும் இல்லாமல் ஒளிச்சேர்க்கை செயல்முறையால் தாவரங்கள் வெளியேற்றும் கரிம வாயுக்கள் அதிகமாக காற்றுல கலந்துச்சு. கரிம வாயுவோட அளவை சமப்படுத்துறதுக்கு பனிப்பாறையோ வறண்ட பாலைவனங்களோ எதுவும் அந்த காலத்தில் இல்லை. அதனால் இந்த கரிம வாயுக்கள் எல்லாமே காற்றுல தொடர்ச்சியாக கலந்துச்சு. இன்றைக்கி நாம் எல்லாரும் பேசுகிற பசுமையில்ல வாயுக்களின் விளைவு பெரிய அளவில் பூமி முழுக்க அன்னைக்கு நடந்துச்சு. டைனோசர்களின் ஒட்டுமொத்த அழிவுக்கு பல காரணங்கள் இருக்குது. டைனோசர்களோட வாழ்வாதாரமாக எது அமைஞ்சிச்சோ அதுவே டைனோசர்கள் அழிய காரணங்களில் ஒன்றா அமைஞ்சிச்சு. எது பல்லுயிர் தன்மைக்கு வழிவகுத்துச்சோ, எது பூதாகரமான பல்லிகளின் பிரம்மாண்ட வளர்ச்சிக்கும் பிரம்மாண்டமான பறவைகளின் உணவு தேவைக்கும் பிரம்மாண்டமான நீர்வாழ் உயிரினங்களுக்கும் டைனோசர்களுக்கும் அடைக்கலம் தந்துச்சோ அதே தட்பவெப்பநிலை அவற்றின் அழிவுக்கும் ஒரு காரணமாக வந்து நின்றுச்சு. இதைத்தான் இயற்கையின் நியதி. அதிகம் எப்போதுமே ஆபத்து தான் தரும். இன்னைக்கு வளர்ச்சி அப்படிங்கிற பேரில் செஞ்சுக்கிட்டு இருக்கிற செயல்களுக்கும் இது நல்லாவே பொருந்தும். அன்னைக்கு இயற்கையால் நிகழ்ந்துச்சு, இன்னைக்கு மனிதனால் செயற்கையாக நடக்குது, அவ்வளவுதான். அன்னைக்கு dinosaur இனம், இன்னைக்கு மனித இனம். சரி, அந்த டைனோசர்களோட அழிவை பற்றி பண்ண ஆய்வில் என்ன கிடச்சிச்சின்னு பார்க்கலாம். மெக்சிகன் பல்கலைக்கழகத்தின் பூமி மற்றும் சுற்றுச்சூழல் துறை ஆய்வாளர் மோலி ரெஞ்ச் பண்ண ஆய்வில் மொத்த dinosaur இனமே அழிய சுனாமி பேரலை தான் காரணம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த சுனாமி அலை எப்படி உருவாகுச்சுன்னா, மிகப்பெரிய விண்கல் பூமியில் மோதினதால் உருவாகியிருக்கலாம். 65 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி 9 மைல், அதாவது 14 கிலோமீட்டர் அளவில் 6 குளோப் அப்படின்னு சொல்கிற விண்கல் மெக்சிகோ வளைகுடா பகுதியை நோக்கி மணிக்கு சுமார் 89 கிலோமீட்டர் வேகத்தில் வந்து பூமியில் மோதுச்சு. இதனால் மெக்சிகோ வளைகுடாவில் 20 முதல் 100 மீட்டர் உயரத்துக்கு கடல் அலைகள் உருவாகுச்சு. 24 மணி நேரத்தில் விண்கல் மோதலோட அதிர்வு அட்லாண்டிக் அப்போ இருந்த மத்திய அமெரிக்க கடல்வழி பகுதியை அடைஞ்சிச்சு. அதை தொடர்ந்து தெற்கு பசிபிக், வடக்கு அட்லாண்டிக் பகுதியில் 14 மீட்டர் வரை கடல் அலைகள் வந்திருக்கு. விண்கல் மோதலால் ஏற்பட்ட நில அதிர்வு நிலத்தை சூடாக்கி சூடான பாறைகளையும் தூசிக்களையும் கிளப்புச்சு. அந்த வெப்பத்தால் காட்டுத்தீ ஏற்பட்டு உயிரினங்களுக்கு இன்னும் மோசமான சூழ்நிலைக்கு இது வழிவகுத்துச்சு. அந்த வெப்பம் புல் தொடங்கி எல்லா உயிரினங்களையும் அழிச்சிச்சு. விண்கல் மோதல் உறுதிப்படுத்தும் வகையில் 1980களில் அகழ்வாராய்ச்சியாளர்கள் இரிடியம் அப்படிங்கிற தனிமத்தை கண்டுபிடிச்சாங்க. இந்த இரிடியம் பூமியில் அரிதாக கிடைக்கக்கூடிய ஒரு தனிமம். ஆனால் விண்வெளியில் இந்த இரிடியம் கொட்டி கிடக்கு. அதுக்கப்புறம் சில ஆண்டுகள் கழித்து மெக்சிகோ யுகேட்டன் தீபகற்ப பகுதியில் விண்கல்லால் ஏற்பட்ட பள்ளத்தை கண்டுபிடிச்சாங்க. 115 மைல் அகலம் கொண்ட அந்த பள்ளத்துக்கு நடுவில் 6 இன்ச் அளவுக்கு ஹோல் போட்டு ஆய்வு பண்ணாங்க. அதில் ஒரு பாறை திடீர்னு அதிக வெப்பத்தால் உருகி ஓடுனா எப்படி இருக்குமோ அந்த மாதிரியான பொருள்களால் ஆனதாக இருந்துச்சு. இதன் மூலமாக விண்கல் மோதலை உறுதிப்படுத்தினாங்க. இந்த மாதிரி தான் அந்த விண்கல் பயங்கரமான சுனாமியை உருவாக்கி டைனோசர்களை அழிச்சிருக்கும் அப்படின்னு தெரிய வந்திருக்கு. This is vinveli nokki. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.